வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்து சூரியன் மற்றும் வக்ரம் பெற்ற புதனோட சேர்க்கை விட்டு சஞ்சாரம் செஞ்சுட்டு வருவாங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருந்தாலும் கூட உடன் கொஞ்சம் கவனமும் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மறைமுக ஆதாயங்களை பெறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது போன்ற விஷயங்கள்லாம் அமைஞ்சாலும் கூட இன்னொரு பக்கம் அதற்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சலையும் விரயங்களும் செலவுகளையும் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய தன்மையில் தான் இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதனால் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் சுலபமாக கிடைக்கிறதில்ல. ஆனால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே நல்ல விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்குது. துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே கலகலப்போடும் உற்சாகத்தோடும் காணப்படுவீங்க. உங்களுடைய எதிர்காலம் குறித்து சில திட்டங்கள் வகுத்து அதில் செயல்படுத்தவும் செய்வீங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவுகள், பண வரவுகள் போன்ற விஷயங்கள் கைக்கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன் பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். யதார்த்தமாக ஒரு பொருள் வாங்க போவீங்க, அங்கே போனதுக்கப்புறம் எல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக பொருளுக்கு வாங்கிட்டு வருவீங்க. அப்புறம் அது வேஸ்ட்டாக சும்மா கிடக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சொத்து சுகங்கள் வகையில் மறைமுக ஆதாயங்கள் அப்படிங்கிறது செயல்படும். அதே போல் சொத்து சுகங்கள் வகையில் ஒரு சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இருக்கலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆனால் இருக்கிறத கொடுத்துட்டு புதிதாக வாங்கலாம் அப்படிங்கிற சிந்தனைகள் இறங்குவீங்க. ஆனால் ரொம்ப நாளாக அந்த வீடோ நிலமோ சும்மாவே கிடக்குது, அதை கொடுத்துட்டு வேறு மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சிலருக்கு இந்த வீடு வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகலாம். ஸோ இப்படி இந்த சொத்து சுகங்கள் வகையில் மறைமுகமான ஆதாயம் அப்படிங்கிற வகையில் செயல்பட்டுட்டு இருக்கும். தேவையான விஷயங்கள் தான், பட் அதுக்காக கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களோ விரயங்களோ செய்ய வேண்டியதாக இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குகளில் கொஞ்சம் கச்சிதமாக இருக்கிறதே நல்லது. சமீப காலமாகவே இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காசு பண சமாச்சாரங்களில் கவனக்குறைவுகள் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அவங்க தெரிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கே தெரியாமல் பின்புலத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலாம். அது உங்களுக்கு பிற்காலத்தில் அது தெரிய வரலாம். அதனால் இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னு வந்துட்டாலே இப்போதைக்கு துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். ஒருத்தரை நம்பி பணம் கொடுப்பது இல்லை ஒருத்தரை நம்பி பணம் வாங்குவது, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. தவிர்க்கவே முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இதை ஈடுபடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை தவிர்க்க முற்படுங்க. இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பொருள் வரவு அப்படிங்கிறது சாதகமாக இருந்தாலும் கூட அதை கையாளக்கூடிய விஷயங்களில் தேவையில்லாத மனசங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். என்னதான் விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இங்கேயும் வந்து ஒரு மறைமுக ஆதாய அமைப்புகளை தான் எல்லாமே செயல்பட்டுட்டு இருக்கும். ஒரு பக்கம் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்களும் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்துட்டு வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு வகையில் மனக்குறைகள் ஏற்படும் வகையான விஷயங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த வாடிக்கையாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். சிலருக்கு இந்த உத்தியோக ரீதியாக பணியிட மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். இல்லைனா ரொம்ப நாளாக வேறு இடங்களுக்கு மாறணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு மாற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதம் நல்லபடியாக வேலை செய்யுது. அதே போல் இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமான நிலைகளில் இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாடு yogam அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. குறிப்பாக இந்த உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை கொடுக்கும். மாணவர்கள் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவாங்க. அதே போல் மாணவர்களுக்கும் கூட இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். இல்லைனா புதிதாக ஏதாவது கோர்ஸ் படிக்கிறது இல்லை ப்ராக்டிஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. கொஞ்சம் எஃபர்ட் அப்படிங்கிறது போட வேண்டியதாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கும். இருந்தபோதிலும் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால குடும்பத்துக்குள்ள ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மற்றும் குடும்ப உறவுகள் வகையில் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு வழக்கமான நிலைகளில் தான் எல்லாமே செயல்பட்டுட்டு இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் நன்மையும் தீமையும் கலந்த நிலைகள் இருந்து செயல்படுறதுனால விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறதும் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.